Devamatha chits India private limited 1 லட்சம் முதல் 1 கோடி வரை எங்களது நிறுவனம் மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்றது. சீட்டுகள் அனைத்தும் அரசாங்கத்திற்கு டெபாசிட் செய்து பாதுகாப்புடன் நடத்தப்படுகின்றது. செல் 9865732928.
வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி 10. இன்னைக்கு தான் பாளை மறைமாவட்டத்திற்கு உட்பட்ட புளியம்பட்டி அந்தோனியார் ஆலய திருவிழா. அங்கே தான் நான் போய்கிட்டு இருக்கேன். காலையிலே எனக்கு எதிர்த்தாப்புல நிறைய பேர் கோவில் திருவிழா முடிஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா காலையில் பூசை முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டுருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். பாருங்கள், பயங்கர பரபரப்பாக இருக்குது. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக நான் போச்சில் மணி காலையில் 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. காலையில் திருப்பலி முடிந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து திரும்பியிருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலாக தங்கியிருப்பவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கடந்த 3 நாட்களாக, கடைசி 3 நாட்கள் தங்கியிருப்பவர்களும் பல பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த திருப்பலிக்காக தான் காத்துட்ருப்பாங்க. இது முடிந்த உடனே கிளம்பிடுவாங்க. இன்னும் சில பேர் மட்டும் மாலை வரைக்கும் இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து அங்கே அசனம் கொடுப்பாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒன்று, திருவிழா வேறு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் கிடாலாம் கொண்டு வந்து இந்த காலகட்டத்தில் அசனம் கொடுப்பாங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். 2026 திருத்தல ஆண்டு பெருவிழா மிக சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நான் போகும்போது ஒரு அருமையான ஆராதனை ஜபம் வந்து நடந்துட்டு இருந்தது. பாருங்கள், நல்ல கூட்டம். மக்கள்லாம் அடுத்த ஜபத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில நிமிடங்களில் அந்த ஆராதனை வந்து ஆரம்பமாகிவிடும்.
பெற்றோர்களுக்கு எத்தனை கவலை, பிள்ளைகளுக்கு தான் எத்தனை கவலை. திருமணமாக வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல படிப்புக்கான காரியங்கள் நிறைவேற வேண்டும், இந்த வயலில் விளைச்சல் வர வேண்டும், வியாபாரம் பெருக வேண்டும், வியாபாரம் செழிக்க வேண்டும், இன்னும் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய தொழில் வளங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அதுல நஷ்டம் வந்துடக்கூடாது, கஷ்டம் வந்துடக்கூடாது. பாருங்க, ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் அந்த கவலை வருகிறது. ஆனா கவலையில எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை என்ன தெரியுமா? உடல் நோய்களை பற்றிய கவலை. உடலிலே ஒரு நோய் இருக்கிறது என்று சொன்னால் மனுஷன் அதையே நினைத்துக் கொண்டிருக்கிறான். பாருங்க, உடல்ல சரீரத்திலே ஒரு நோய் இருக்கும் என்று சொன்னால் அவன் அதையே நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அதை என்ன செய்யறோம்? நாம ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடுக்கிறோம். அதற்கான மருத்துவம் எடுக்கலாம். அந்த மருத்துவத்தை
இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்ல கூட்டம். எல்லாரும் அதிகாலையிலேயே முழிச்சிருப்பாங்க. ஒரு சரியான உறக்கம் இருந்திருக்காது யாருக்குமே. என்ன இருந்தாலும் வெளியிடங்களில் தங்கும்போது ஒரு சௌகரியமான சூழல் வந்து நிலவாது இல்லையா? அதனால என்னமோ பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆராதனையை ஆரம்பித்த உடனே தான் மக்கள் எந்திப்பாங்க. இங்கே பாருங்கள், எல்லா இடங்களையும் கூட்டம் தான்.
10வது வசனத்தை பார்க்கிறோம். அவரை 2 மடங்காக ஆசீர்வதித்தார். கரங்கள் தட்டி ஆண்டவரை எல்லாரும் மகிமைப்படுத்துங்க. யோபு கடைசி வரை ஆண்டவரை நம்பியிருந்தார். ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை. எல்லாம் இழந்து போனார். உடல் முழுவதும் புண்களாய் இருந்துச்சு. அதை பற்றி அவர் கவலை மடங்காய் ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். மனுஷனை பற்றி, பிள்ளைகளை பற்றி நாம் கவலைப்பட தேவையே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? நம்மை பற்றி ஆண்டவர் கவலையாயிருக்கிறார்.
எல்லோரும் கிடைத்த இடத்துல தங்கிக்கிறாங்க. ஏன்னா அதிகமாக மக்கள் வந்திருக்கிறனால எல்லாருக்குமே தங்குமிடம் அப்படிங்கிறது ஒதுக்க முடியாது. இருக்கிற இடத்துல வந்து எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிறாங்க. பாருங்கள், மரத்தடியில் சில பேர் படுத்திருக்காங்க. உள்ள அந்த ஹாலில் வந்து நிறைய பேர் படுத்திருக்கிறாங்க. இந்த மெயினான ஆலயத்தை தவிர மற்ற இடங்களில் ஃபுல்லாக மக்கள் இரவு வந்து தங்கிக்கிறாங்க. ஏன்னா 3 நாள் கடந்த 3 நாட்களாக இந்த பாத யாத்திரைலாம் வந்து மக்கள் தங்கிக்கிட்டு இருக்கிற காலகட்டம் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கிடைத்த இடத்துல குடும்பமாக தங்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த காலத்தில் மக்களுடைய இந்த பக்திகளை பார்க்கும்போது. குடும்பம் குடும்பமாக வந்திருந்து எல்லாரும் அங்கே சிரமம் பார்க்காமல் தங்கிக்கிறாங்க. ஒரு சரியான என்ன சொல்ல, இவ்வளவு மக்களுக்கு தேவையான கழிப்பிடங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதிகமான கூட்டம் இருக்குது இல்லையா? அதனால் வந்து எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, புதுமை கிணறுன்னு. அந்த கிணற்று தண்ணியில் தான் எல்லாருமே அதிகாலையிலே போய் குளிச்சுட்டு ஆலயத்துக்கு வர்றாங்க. நான் போயிருந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் அந்த கிணத்தை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கழிவறைகளை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு அந்தோனியாருக்காக, தங்களுடைய குடும்பத்தினருக்காக அந்தோனியாரை பார்க்கணும் அப்படிங்கிறக்காகவே வந்திருக்கிறாங்க. எல்லாருமே அவருடைய தரிசனத்திற்காக வந்திருக்கிறாங்க. அநேக மக்கள் அவர்களுக்கான பிரார்த்தனை இங்கே முன்னெடுத்து வைக்கின்றார்கள். தங்களுடைய குடும்ப கஷ்டம் தீராதா, தங்களுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்காதா, தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்காதா, தங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடக்காதா அப்படிங்கிற பல்வேறு சிந்தனைகளோடு தங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காதா, இந்த மாதிரி நிறைய பிரார்த்தனைகளை மக்கள் முன்னெடுத்து புனித அந்தோனியார் பாதம் வைக்கின்றார்கள். அதே மாதிரி நிறைய பேருக்கு நல்லது நடக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டுமாக வருகின்றார்கள். அசனம் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தில் மெழுகுதிரிகளை ஏற்றுகிறார்கள். அந்தோனியார் சிறுபங்களுக்கு மாலைகளை அணிவிக்கின்றார்கள். இப்படி நிறைய விதமான பிரார்த்தனைகளை அங்கே காண முடிந்தது நண்பர்களே. ஆலயத்திற்குள் பாருங்கள், டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க ரொம்ப அழகாக. இதுதான் முக்கியமான ஆலயம், பழைய ஆலயமும் கூட. இங்கே தான் அந்தோனியாருடைய சொரூபம் இருக்கின்றது. இங்கே மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலை திருப்பலி முடிந்ததால், திருவிழா திருப்பலி நிறைவேறியதால் கூட்டம் வந்து இப்போ உள்ள கம்மியாக இருக்குது. இல்லைன்னா அதிகாலையில் நம்ம வந்தோம்னா நிற்க முடியாது உள்ள. இந்த வீடியோவை என்னால் எடுத்திருக்க முடியாது.
நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த அந்தோனியார் கோவிலுக்கு வாருங்கள். பல்வேறு துன்பங்களை நீக்கி உங்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு புனித அந்தோனியார் வழியாக இறைவனை மன்றாட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நண்பர்களே. கண்டிப்பாக வாங்க, பாருங்கள். இன்றைய தலைமுறையைச் சேர்ந்த இளம் பெண்கள், இளம் ஆண்கள் அநேக பேரை பக்தியோடு அங்கே காண முடிந்தது சகோதர சகோதரிகளே. பாருங்க, இங்கே மாலைகள்லாம் வந்து விற்பனை செய்துட்ருக்காங்க. மாலை, மெழுகுதிரி இதெல்லாம் உள்ளே வந்து ஒரு அந்தோனியார் சுரூபம் இருக்குது. அந்த இடத்துல அந்த மாலைகளை வந்து சாத்துவாங்க. அதே மாதிரி மெழுகுதிரி ஏற்றுவதற்கும் அங்கே இடங்கள் இருக்கின்றது. அங்கே சென்று பக்தியோடு அந்த பக்தர்கள் அதை ஏற்றுகின்றார்கள். நீங்களும் வாங்க. இங்கே பாருங்கள், நல்ல கூட்டம். காவல்துறையினர் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்திருந்தார்கள். இங்கே பாருங்கள், கொடிமரம் பார்த்தீங்களா? இந்த கொடிமரம் நல்ல ஒரு புனிதமிக்க ஒரு கொடிமரமாக இங்கே உள்ள மக்களால் பார்க்கப்படுகின்றது. அநேக மக்கள் இந்த கொடிமரத்தை சுற்றி வருகின்றார்கள். பாருங்க, அந்த கோயிலில் இல்லை அந்த கிணத்துல போய் நல்லா குளிச்சு எடுத்துட்டு வந்து இந்த கொடிமரத்தை சுற்றி வருகின்றார்கள். அதில் பாருங்கள், மஞ்சள் நிற கயிறுகள்லாம் கட்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த தொட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் குழந்தை வரம் வேண்டி திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை செல்வம் இல்லாத அநேக மக்கள் இன்று நம்மிடையே பல பேர் இருக்கின்றார்கள். இந்த மாதிரியான மக்கள் நிறைய பேர் வந்து இங்கே பாருங்கள், அந்த தொட்டில் மாதிரி கர்ச்சிப்பில் தொட்டில் மாதிரி கட்டி அதை அந்த கொடிமரத்தில் கட்டி தங்களுக்கு ஒரு பிள்ளை செல்வம் கிடைக்காதா என்ற ஒரு எண்ணத்தோடு வருகின்றார்கள். அவர்களுடைய அந்த பிரார்த்தனை நிறைவேறுவதாக ஒரு மிகுந்த நம்பிக்கையை வைக்கின்றார்கள். அதே மாதிரி அவங்களுடைய அந்த பிரார்த்தனை நிறைவேறியவுடன் இங்கே வந்து அந்தோனியாருக்கான அந்த நேர்த்தி கடன்களை நிறைவேற்றாங்க. நிறைய பேர் அசனம் போடுறாங்க. அசனம் போட்டுட்டு வேண்டிக்கிறாங்க. அது நிறைவேறின உடனே அந்த அசனத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. குடும்பத்தோடு அவர்களுடைய உறவினர்களோடு ஒரு வேன் பிடிச்சி வந்து அந்த ஆடு கெடாவோ இல்லை கோழியோ அவங்க என்ன நேர்ந்திருக்காங்களோ அதை வந்து இங்கே அசனமாக இறைவனுக்கு படைக்கின்றார்கள். எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை வீண் போகாது என்ற ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கையோடு இங்கே அநேக பக்தர்களை நம்மால் காண முடிந்தது. சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமிக்க இடம் நம்ம தூத்துக்குடியிலேருந்து வந்தீங்கன்னா தெய்வச்செல்புரத்திலிருந்து மிக அருகாமையிலும், திருநெல்வேலியிலிருந்து வந்தாலும் தெய்வச்செல்புரம் தான் பொதுவாக காணப்படுகின்றது. இல்லை நீங்கள் சீவலப்பேரி வழியாகவும் நீங்கள் வரலாம். திருநெல்வேலி தாழையூத்து அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஷார்ட்கட்டாக சீவலப்பேரி வழியாக வந்துடுவாங்க.
அநேக உணவகங்கள், ஹோட்டல்லாம் இங்கே திறந்திருந்தாங்க. எல்லாம் இங்கேயே சாப்பிட்டுக்கிறாங்க. வாங்க அந்த புதுமை கிணறு இருக்கும் இடத்திற்கு போகலாம். இங்கே பாருங்கள், நல்ல கூட்டம். போகிற வழியிலே ஒரு குருசடி இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து மெழுகுதிரி, அதுக்கப்புறமா மாலைகள்லாம் அணிவித்து வருகின்றார்கள். பாருங்க, தான் காது குத்துற இடம். நிறைய குழந்தைங்களுக்கு காது குத்திட்டு இருந்தாங்க. அதாவது இந்த குழந்தை செல்வம் வேண்டி இங்கே வந்து நேர்ச்சை வைக்கிறவங்கெல்லாம் அநேகம் பேர் வேண்டது. குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைக்கு இந்த இடத்திலே உங்களுடைய பாதத்திலேயே வந்து இருந்து அந்த குழந்தைக்கு காது குத்தி மொட்டை அடித்து நேர்ச்சை வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைகள் பிறந்த உடனே இங்கே வந்து காது குத்தி மொட்டைலாம் போட்டுட்ருக்குறாங்க. இங்கே பாருங்க, இதான் அந்த கிணறு. இந்த கிணத்துக்கு முன்னாடி எவ்வளோ தண்ணீர் வெளியே தேங்கியிருக்கு பாருங்கள். கூட்டம் அதிகமாக இருக்கிறனால மழையெல்லாம் பெய்யல, மழையே கிடையாது. ஆனால் இவ்வளோ தண்ணீர் பார்த்தீங்கன்னா இவங்களாம் குளித்த தண்ணீர் தான். அந்த தண்ணீர் கரெக்டாக வெளியே போகிற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தா இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அதிக மக்கள் இருக்கிறனால தான் எல்லாம் வெளியே தன்னால் போயிடும். ஆனாலும் அதிக மக்கள் இருக்கிறனால நிறைய பேர் இந்த விளிம்பில் நின்று குளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த தண்ணீர்லாம் இந்த பக்கம் வந்து கொட்டியிருக்குது. அது வந்து மக்களாக பார்த்து தான் ஒழுங்காக நின்று குளித்து சப்போர்ட் பண்ணணும். எவ்வளோ தண்ணீர் தேங்கியிருக்கு பாருங்கள். இந்த தண்ணீரை கடந்து அங்கிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் வரும்போது இந்த செட்டு ஒன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கெபிக்கு மாதாவுடைய கெபி ஒன்று இருக்குது. அதில் செட்டுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த முறை வரும்பொழுது அது முழுமையாக அந்த செட்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, இதான் அந்த கெபி. அந்த கெபியில் வந்து எல்லோரும் பிரார்த்தனை செய்துட்டு போகிறத நம்மால் பார்க்க முடிந்தது. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த சைடில் நிறைய கடைகள் இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெரிசலும் ஏற்படுகின்றது.
உள்ள உடலிலே வலி உள்ள இடங்களை, நோய் உள்ள இடங்களை தொடுவீராக. தொட்டு இந்த இடத்திலே குணப்படுத்துவீராக. அன்பு பிள்ளைகளை, அன்பு மக்களை குணப்படுத்துவீராக ஆண்டவரே. யாரும் சுகமில்லாமல் நலமில்லாமல் இந்த திருத்தலத்தை விட்டு செல்லக்கூடாது ஆண்டவரே. எத்தனை நம்பிக்கை, எத்தனை விசுவாசம் ஆண்டவரே பாருங்க. அத்தனை பேரும் கரம் உயர்த்தி உமது பாதத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அத்தனை பேரும் கரம் உயர்த்தி ஆண்டவரே நாங்கள் உமது பிரசன்னத்திலே, நற்கருணை பிரசன்னத்திலே சரணாகதி அளிக்கிறோம். குணமளிக்கும் ஆண்டவரே எங்களை குணப்படுத்தும். சுகமாக்கும் தெய்வமே எங்களை சுகமாக்கும். இன்னைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாரும் பிரியமானவர்களே, நற்கருணை பிரசன்னத்திலே நீங்க சின்ன குழந்தைகள் இருந்தாலும் சரி, நீங்க எல்லாரும் உங்கள் நெற்றியிலே சிலுவை அடையாளம் போடுங்க. நீங்களே போட்டுக்கோங்க. சிலுவைதான் வல்லமை. Cross is power.
இந்த நற்கருணையை பாத்தீங்கன்னா இது ரத்த சரீர பிரசன்னம்.
இங்கே பாருங்கள், நிறையா திருவிழாவை முன்னிட்டு நிறைய கடைகள், அப்புறம் பொழுதுபோக்கு ராட்டினங்கள், அது இதுன்னு வழக்கமாக திருவிழாக்களில் இந்த மாதிரி அட்மாஸ்பியர் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சூழல் எல்லாமே இந்த திருவிழாவின் போது புளியம்பட்டியில் காண முடிந்தது நண்பர்களே. இது குழந்தைகளுக்காக நிறையா விளையாட்டு சாமான்கள்லாம் வந்திருக்கு. இந்த கருப்பட்டி மிட்டாய், அதுக்கப்புறம் அந்த தேன் குழல், அப்புறம் காரச்சேவு, அப்புறம் அந்த சீனி சேவு, இதெல்லாம் சுட சுட ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே உங்களுக்கு போட்டு தர்றாங்க. அரை கிலோ 100 ரூபா அப்படின்னாங்க. அந்த கருப்பட்டி இது தேன் குழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ 100 ரூபா அப்படின்னாங்க. இப்போ இந்த ஆண்டு கொஞ்சம் விலை ஏறி இருக்குது. சரிங்க வாங்க, அசனம் ஒரு குடும்பத்திலேருந்து போட்டுட்டு இருந்தாங்க. நிறையா அசனங்கள் பார்க்க முடிந்தது. சரி, நம்ம அதுலேருந்து ஒரு குடும்பத்தை வந்து தேர்வு செய்து அவங்ககிட்ட போய் அனுமதி கேட்டோம், இப்படி வீடியோ எடுக்கலாமான்னு. தாராளமாக எடுக்கலாம் தம்பின்னாங்க. ஒரு குடும்பமாக பாருங்கள், எல்லாமே அவங்களே தான் ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு சமையல்காரர்லாம் சொல்லி யாரையுமே கூப்பிட்டு வரல, அவங்களே எல்லாமே அவங்களுக்கான அந்த சாப்பாடுகளை தயார் பண்ணுறாங்க. 13 பேருக்கு வந்து இந்த அசனம் பட்டைச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டையில் வச்சு கொடுப்பாங்க. அந்த பனை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, இதை அங்கேயே தயார் பண்ணி தர்றாங்க. அதை வாங்கிட்டு வந்து அந்த 13 பட்டையில் வச்சு அந்த சோறு, அதுக்கு மேலே அந்த குழம்பு ஊற்றி கறியெலாம் வச்சு 13 பேரை தேர்வு செய்து அந்த 13 பேர் சாப்பிட்றதுக்கு வந்து கொடுப்பாங்க.
பேசுங்க.
இங்கே பாருங்கள், இது ஒரு குடும்பத்தினர் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறாங்க. வாங்க அவங்க கிட்ட கேட்கலாம், அவங்களுடைய அனுபவத்தை பற்றி கேட்போம். உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் மேரி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
தாழையூத்து.
மைக் பக்கத்தில் வச்சுக்கோங்க. எங்கேருந்து வரீங்க?
தாழையூத்து.
எத்தனை வருஷமா புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலுக்கு வரீங்க?
அங்கே குறைஞ்சது ஒரு 50 வருஷமாக வரோம்.
சரி, இந்த அசனம் எத்தனை வருஷமா போட்டுட்டு இருக்கீங்க?
50 வருஷமாக கொடுக்கத்தான் செய்தோம்.
50 வருஷமா அசனம் கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
முதல் முறையா எப்போ ஆரம்பிச்சீங்க ஞாபகம் இருக்கா?
அது நினைவு இல்லை.
என்ன வேண்டுதலுக்காக பண்ணீங்கன்னு?
புள்ளியெல்லாம் நல்லா இருக்கட்டும், குடும்பம் நல்லா இருக்கட்டும், புள்ளிய பேரம்பத்தியும் நல்லா இருக்கட்டும், கூட்டி எல்லாரும் நல்லா இருக்கட்டும் தான், மக்க மருமக்க மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கட்டும் தான் செய்தோம்.
சரி, இந்த வருஷம் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க?
தொழில் விருத்தியா இருக்கும். எல்லாரும் வந்திருக்கோம். பேரன் பேத்தி மக்க கூட்டம் கூட்டி எல்லாரும் வந்திருக்கோம்.
சரி, இது எதுக்காக இந்த வருஷம் கொடுக்குறீங்க? இது தனிப்பட்ட வேண்டுதல் இருக்கா இந்த வருஷத்துக்கு?
நாங்க வருஷம் வருஷம் கொண்டுகிட்டே வருவோம்.
எங்களுக்கு அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
எல்லாத்துக்கும் இருக்கு அர்ப்பம் செய்துக்கிட்டே இருக்கா. நாங்க வருஷம் வருஷம் வருவோம். கிடாய் கொண்டுக்கிட்டு அரைக்கப்பட்ட அரிசி பொங்கி ஒரு கிடாயும் அசனம் கொடுப்போம்.
சரி சரி, எத்தனை பேர் கொடுப்பீங்க அசனம் இது?
13 பேருக்கு கொடுப்போம். ஒரு கிடாய்க்கு 13 பேருக்கு கொடுப்போம்.
13 பட்டை இலையில சாப்பாடு.
அப்புறம் எல்லாரும் வார சாப்பாடு கொடுப்போம். இலை போட்டு சாப்பிட சொல்லுவோம்.
சரி, இப்போ இந்த வருஷம் ஏதாவது உங்களுக்கு நல்லது நடந்திருக்கா? நிறைவேற்றின ஏதாவது ஒரு பிரார்த்தனை அதிசயம் நடந்திருக்கா? அற்புதம்.
இடம் வாங்கியிருக்கோம், வயல் வாங்கியிருக்கோம்.
ஆமா.
உங்கள்ட்ட கொடுங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு வந்து புளியம்பட்டி அந்தோனியார் கோவில் வந்து வந்ததுனால என்ன மாதிரியான அற்புதங்கள் நடந்திருக்கு?
எனக்கு எல்லா அற்புதமும் செஞ்சிருக்காரு. கணவருக்கு வேலை, கவர்மெண்ட் வேலை வாங்கி தந்திருக்காரு. என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அதனால எனக்கு எல்லா நான் நினைச்சது எல்லாமே நடந்திருக்கு. ஒண்ணுமே நடக்காம இல்லை. நான் வேண்டினது எல்லாமே கிடைச்சிருக்கு. வயல் வாங்கி தந்திருக்காரு, வீடு வாங்கி தந்திருக்காரு, இடம் வாங்கி தந்திருக்காரு. எல்லா அற்புதமும் செஞ்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. பேரன் பேத்தி எல்லாம் எல்லா ஆசீர்வாதமும் தந்திருக்காரு.
ம்.
ஆமா.
எத்தனை நாள் இங்கே தங்கியிருக்கீங்க?
நாங்க ஞாயிற்றுக்கிழமை வருவோம்.
ம்.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்கிழமை கொடி இறங்கின பிறகு போவோம்.
3 நாளைக்கு மேலே தங்குறீங்க. அப்ப இங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போறீங்க.
ஆமா ஆமா.
எல்லாம் குடும்பத்தோட வந்துருவீங்களா?
எல்லாம் எல்லாரும் வந்துடும்.
அக்கா தங்கச்சி எல்லாரும்
எங்க அக்கா இது எல்லாமே எங்க அக்கா தங்கச்சி, எங்க அக்கா தங்கச்சி பிள்ளைகளு, கணவர் எல்லாரும்.
எல்லாரும் லீவ் எடுத்துட்டு வந்துருவீங்க. ம். சரி, இங்கே தங்கியிருக்கனால உங்களுக்கு சிரமங்கள் எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல, அவரு எங்களுக்கு அப்படி அற்புதம் செய்தாரு.
நவீனங்க. நவீன்.
சரி.
ஆமா, பெரிய அற்புதம்.
ம் ம் ம்.
சிரமம்
ஒரு சிரமம் கிடையாது. எல்லாம் எல்லாம் தண்ணி வசதி, எல்லா வசதியும், எல்லாம் செழிப்பு. ஆமா, வீடு அதுக்குள்ள முடிஞ்சிட்டேன்னு தான் கவலையா இருக்கும்.
பக்கத்து.
முடிஞ்சிட்டேன்னு தான் கவலையா இருக்கும். 3 நாளும் சீக்கிரம் ஓடிரும்.
சரி, இந்த அசனம் கொடுக்கறதுக்கு எதுவும் கண்டிஷன்ஸ் எதுவும் இருக்கா? இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு எதுவும் இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே எங்களுக்கு விருப்பம்தான்.
ஆ. சரி, இல்லை 13 பேருக்கு தான் கண்டிப்பாக கொடுக்கணும்னு இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, அது ஒரு 13. அது முன்னால் நாங்க ஒரு அற்புதமா நடக்குது. அவர் 13 அற்புதம் செஞ்சது.
சரி,
அவர் கோடி கோடியா அற்புதம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
பட்டச்சொல்ல குழந்தைகளுக்கெல்லாம் கிடைக்கல.
அதனால 13 பட்டம் அந்த காலத்துல எங்க தாத்தா பாட்டி அப்படி சொல்லி கொடுத்தது.
அந்த பட்டை அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது நீங்க வரச்சே கொண்டு வந்துருவீங்களா?
ஆமா.
இங்க
இல்ல இல்ல, இங்கதான் வந்துதான் வாங்கணும்.
வந்து வாங்குறீங்க, கொடுக்குறாங்க. ஆ,
இதுதான் பட்டை. இதுல சாப்பாடு நீங்க கொஞ்சம் பொறுத்து வந்திருந்தீங்கன்னா.
தட்டுல வச்சு கொடுக்க மாட்டீங்களா? இதுல வச்சு கொடுக்கணுமா?
ஆமா, இதுதான் அந்த அந்த நேரோட புதுமை வந்து இதுதான்.
ஆ, எதனால இதுல வச்சு கொடுக்கீங்க?
அது தாத்தா பாட்டி சொன்னதுனால, அது எதனால எங்களுக்கு தெரியல.
சரி,
அதை சொன்னதுல இருந்தே கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
பாரம்பரியமா அப்படியே கொண்டு வரீங்க, அதுல தான் வச்சு கொடுக்கணும்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு கொடுக்காந்து அடுத்த வருஷம் குழந்தையோட வந்துருவாங்க.
ஆ.
ஆமா,
ஓ, அதனால அந்த டைம்ல இருந்தே பயன்படுத்தி அப்படியே கொண்டு வந்திருக்காங்க.
அதனால அதை நாங்களும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, உங்க ஜெனரேஷன் அடுத்து இதை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
புதுமை இருக்குல்ல.
கண்டிப்பா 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 எல்லா அற்புதத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகள் வேற வந்துட்டே தான் இருப்பாங்க. ஒரு நாளும் இல்லாம இருக்க மாட்டாங்க. எல்லா பிள்ளைகளும் செஞ்சுட்டு இருப்பாங்க.
எங்களுக்கு தெரிஞ்சது 6வது தலைமுறையே பார்த்தாச்சு நாங்க.
எங்க அண்ணன் 2 அண்ணன் வருவாங்க. அவங்க அந்த சைடு போட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, எல்லாருமே குடும்பம் குடும்பமா அங்கங்க போட்டு எல்லாருமே வந்திருக்கோம். எல்லாருக்கும் கோடி அற்புதம் இருக்கு, கோடி நன்றி. அவர் செஞ்ச அற்புதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும், எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். ஆமா, உங்கள் நல்லதே நடக்கும்.
நம்புங்கள், செவிங்கள், நல்லது நடக்கும்.
50-60 வருடங்களுக்கு மேலாக வந்துட்டு இருக்கிறாங்க இந்த ஆலயத்திற்கு குடும்பமாக கலந்து கொண்டு. பாருங்கள், இதில் அந்த கறி வெட்டுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு ஆட்கள்லாம் கிடையாது, வெளி ஆட்களே கிடையாது. அந்த குடும்பத்தில் உள்ளவங்களே அவங்கவுங்களுக்கான வேலைகளை பார்த்துக்கிறாங்க. அதுதாங்க ஒரு சந்தோஷம். யோசித்து பாருங்கள், என்னாலும் நம்ம வேலை வேலைன்னு இருக்கோம், வீட்டிலே இருக்கிறோம். என்னைக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுறது? நீங்களும் வாங்க, குடும்பமாக வாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து சமைங்க. நிறைய பேர் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது என்னாலும் நாங்கள் வீட்டில் சமைக்க தான் செய்கிறோம், இங்கேயே வந்து சமைக்கணுமா அப்படின்னு சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது கிடையாதுங்க விஷயம். நீங்கள் அது சுற்றுலா போகும்போது ஒரு வேறு மாதிரி இடங்களுக்கு போகும்போது நீங்கள் வந்து சமைக்காம வேண்டாம், அது நீங்கள் வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றது சரி. இந்த மாதிரி அசனங்களில் வந்து நீங்கள் பங்கெடுக்கும் போது அந்த இதில் உங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கணும். குடும்பமாக சேர்ந்து நிறையா பேர் பாருங்கள், வெங்காயம் வெட்டி கொடுக்குறது, தேங்காய் அரைச்சி கொடுக்குறது, கறி வெட்டுறது, சமைக்கிறதுன்னு சொல்லி தங்களை அந்த பணியில் வந்து ஈடுபடுத்திக்கிறாங்க.
கல்லூரியினுடைய பேருந்து திருப்பலியினாலும் திருப்பலி நிறைவேற்றப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதுதான் வந்து ஒரு ஒரு சந்தோஷம். அந்த இறைப்பணியில் ஈடுபடுவது போல ஒரு அற்புதமான ஒரு காரியம்.
நீங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் ஆலயம் சிலுவை அற்புதர் புனித அந்தோணியாருடைய அருள் வரங்கள் பல புதுமைகள் பெற்றுத்தரக்கூடிய இடத்தை
நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து சந்தோஷமாக ஈடுபடுங்க. மக்கள் இன்னும் வந்து கொண்டே தான் நிற்கின்றார்கள். நான் இது எடுக்கும்போது ஒரு 12 மணி இருக்கும். வெளியூர்லேருந்து மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. மாலை வரைக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அன்புக்குரியவர்களே, புனித எண்ணெய், புனித தீர்த்தம் மற்றும் மெழுகுதிரி, புதுமை பொருட்கள் அனைத்தும் புனித பொருள் அங்காடியில் விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வாங்குபவர்கள் வாங்கிச் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, நேரிசை.
பேருந்து வசதிலாம் ரொம்ப சிறப்பாக தமிழ்நாடு அரசு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சிறப்பு பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பஸ்ஸெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருந்துகள்லாம் மக்கள் வந்துட்டு இருந்தாங்க வெளியூர்கள்லேருந்து. கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் டூ வீலரில், ஆட்டோவில், காரு இப்படி சொல்லி அதிலே வந்துட்டாங்க. கொஞ்சம் தொலைவில் இருக்கிறவங்க அந்த திருநெல்வேலியோ இல்லை தூத்துக்குடியோ அங்கேருந்து வர்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்து வந்துட்டாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கடுமையான ஒரு பிரார்த்தனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இங்கே வாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தருவார் அந்தோனியார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாங்க. வெளியூர்லேருந்து வரக்கூடியவர்கள் நீங்கள் ஒன்று திருநெல்வேலிக்கு வந்துருங்க, இல்லை தூத்துக்குடிக்கு வந்துருங்க. தூத்துக்குடிக்கு வந்துட்டீங்க இல்லை திருநெல்வேலிக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து புளியம்பட்டிக்கு பேருந்து வசதி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தெய்வ செயல்புரத்தில் வந்து இறங்கிருங்க. தெய்வ செயல்புரத்தில் இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ மூலமாக இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வந்து விடலாம். நண்பர்களே, நான் நம்ம வீடியோவில் அடிக்கடி சொல்லக்கூடியது, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே பார்த்துடுறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.